இன்று வரைக்கும் நிற்கக்கூடிய அனுபவம் வந்து ஒன்று, பாகிஸ்தான் சிறுகதைகள் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு வந்தது. அதில் வந்து திற என்ற ஒரு கதை இருக்கும், ஹசன் மாண்டோட. அந்த கதை தந்த பாதிப்பு வந்து எனக்கு இன்று வரைக்குமே அசைக்க முடியாததாக இருந்தது. அந்த சிறுகதைகளுடைய எதிர்பார்ப்பு அப்படி இருந்துச்சு. அந்த வகையில் வந்து உண்மையில் இதில் கவனத்தில் கொல்லப்படாத இன்னொரு தொகுப்பு இருக்குது. நான் நினைக்கிறேன் 2005-6 அது வந்திருக்க வேணும். குர்பான் செய்த கனவுன்ற ஒரு தொகுப்பு வந்திருக்கும். தனியாக 3 பெண்களுடைய கதைகளை சேர்ந்த தொகுப்பு. அது வந்து தமிழ், இங்கிலீஷ், சிங்களம் 3 மொழிகள்லையுமே வந்திருக்கு. பெண்கள் தொடர்பு கூட்டமைப்பு தான் வெளியிட்டிருக்கு. உங்களுக்கு இருக்குதா அது? அந்த அதில் உள்ளடக்கப்பட்ட கதைகளும் கூட சிறுகதைகள். அது வந்து 3 தமிழாக்கள் ஒவ்வொரு அந்த போரில் பாதிக்கப்பட்ட 3 பெண்கள் எழுதின மிக அற்புதமான கதைகளை கொண்ட தொகுப்பாக இருந்தது. அதை விட புதுசாக வந்த தொகுப்புகளில் வந்து ரமேஷ் அண்ணாக்கு தெரியும் அந்த புத்தகம் இருக்குது. அவர் சொன்னார் நல்லிணக்கக்கான ஆக்கங்கள் என்று சொல்லி 2 தொகுப்பு வந்தது. அதில் வந்த கதைகளை செலக்ட் பண்ணி ஒரு கதை தொகுப்பு வந்தது, நாகதாளி பூக்கள்னு சொல்லி சியாம் செல்லத்துரை அதை தொகுத்திருந்தவர். அதில் ஒரு கதை இருக்குது, பாதிக்கப்பட்ட நபர் ஏன்னு சொல்லி. அந்த அந்த நடக்கிறது ஆக்கங்கள் எல்லாமே வந்து மாதவி சொன்ன மாதிரி இளைஞர்களை கொண்டு போய் ட்ரெயின் பயிற்சி பட்டறையில் கொடுத்து எழுதப்பட்ட கதை. அதில் ஏற்கனவே எழுதப்பட்ட ஆக்கள்ற கதைகள் அல்ல, அறியப்பட்ட ஆக்கள கதைகள் இல்லை. அவங்க அதில் எல்லா மொழியிலையும் எழுதினவங்க. ஆனால் அதுவும் 3 மொழியிலையும் வந்தது. தமிழ், சிங்களம், ஆங்கிலம். ஆங்கிலத்தில் அது பிரதான தொகுப்பு இருந்தது. தமிழுக்கும் சிங்களத்துக்கும் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த நகதாளி பூக்கள் உள்ள கதைகளும் வந்து மிக முக்கியமான கதைகளாக இருந்தது. அதில் இருந்த பாதிக்கப்பட்ட நபர் ஏன்ற கதையும் வந்து எனக்கு அண்மை காலங்கள் வந்து மிக இலங்கையில் செய்யப்பட்ட அல்லது தெற்காசிய சூழலில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து அப்பட்டமாக சொன்ன ஒரு தொகுப்பாக இருந்தது. அப்போ அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கும் இந்த மாதிரி தொகுப்பு வரைக்க. எனக்கு வந்து உண்மையிலே கடைசி 3 தொகுப்பு இருந்தது. 2 பேர் இதில் இருக்கிறாங்க. ஒன்று வந்து பாதியா கட்டாரை சேர்ந்த சுப்பிரமணியம் சத்யபிரபாகர் எழுதின கதை. அடுத்த கதை வந்து இந்த தொகுப்புக்குள்ள எனக்கு அவரை தெரியும்ன்றதுக்காக அல்லாமல் கூட இந்த கதை எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்தது, நழுவல். அது ராஜேஷ் கண்ணா எழுதின கதை. மூன்றாவது கதை வந்து கதிரண்ணா எழுதின கதை வந்து சுழிக்காட்டு கதை இருந்தது. இதில் உண்மையிலேயே சொல்லப்போனால் சுப்பிரமணியம் சத்யபிரபாகர் சொன்ன கதை வந்து தான் கட்டாருக்கு போன அந்த அனுபவங்களை வச்சுக்கொண்டு அந்த அனுபவத்தில் தனக்கு அயல் வீட்டில் நடந்த கிடைச்ச வீட்டோட அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான நட்பு, அந்த நட்புக்கு ஊடாக வந்து அதில் இந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய விடுதலை வேட்க அந்த விஷயங்களை மையப்படுத்தின ஒரு கதையாக இருந்தது. அந்த கதையில் வந்து உண்மையிலே அந்த கதை சொல்லப்படுற விதங்கள் வந்து ஒரு கதை என்றதை விட ஒரு அனுபவ குறிப்புக்குரிய தன்மையோடு தான் அது கூட இருந்தது. அதில் வந்து அவர் அதை தான் சொல்ல விரும்பியிருக்கார் நம்புகிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து நழுவல் கதை.
நழுவல் கதை உண்மையிலே ராஜேஷ்கண்ணா அண்ணா இந்த கதையை வந்து ஒரு அற்புதமான கதை என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் அந்த கதைக்கு ஒரு வித்தியாசம் டைமென்ஷன் இருந்ததுன்னு சொன்னால், நல்லிணக்கத்துக்கான அந்த கதைகள்னு சொல்கிறது ஒரு பாதிப்பை செய்தால் வந்து அந்த பாதிப்பு குறித்து ரிவைஸ் பண்ணி கொள்வது வந்து அதில் இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு அத்தியாவசியமான விஷயமா இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த நழுவல் கதை வந்து அந்த அந்த வேலையை வந்து சரியாக செய்திருக்கும். மிக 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 சாதாரணமான நாங்கள் பார்க்கப்படுறதாக கருதப்படுற விஷயங்களுடைய ஆழமான உள் அரசியலை அந்த அந்த சொற்களோட வந்து பாவிச்சு கொண்டிருக்கிறது. அதில் வாசிட்டி என்ற சொல்ல வந்து வடமாச்சியில் வந்து கேம்பஸுக்கு பாவிக்க போகிற சொல் இருக்கும். அது வந்து பேச்சு அந்த அந்த மனநிலை, அந்த மனநிலை கூடாக அவங்க பயன்படுத்துகிற மொழி, அந்த எல்லா விஷயங்களுமே அந்த கதையில் சேர்ந்திருக்கும். அந்த வகையில் வந்து நழுவல் கதை வந்து ஒரு வடமராட்சியில் இருக்கக்கூடிய சமூக ஒடுக்குமுறை சார்ந்த பிரச்சனைகளுடைய ஒரு மிக தேவையான ஒரு பதிவை செய்திருக்கும். அந்த வகையில் எனக்கு அந்த அந்த கதை வந்து எனக்கு வந்த 3 கதைகளுக்குள்ள பிடிச்ச கதையாக இருந்தது. ஏனென்றால் அந்த கதை சொல்கிற விஷயம் வந்து ஒரு மாற்றத்துக்கு அத்தியாவசியமானது. ஏண்டா நாங்கள் குற்றம் சாட்டுவதனூடாக மட்டும் மாறுதலை கொண்டு வர முடியாது. எங்களோட குற்றங்களை நாங்கள் ஒப்புக்கொள்றதனூடாக கூட தான் அந்த மாற்றங்களை முதல்ல கொண்டு போய் நகர்த்த வேணும். அந்த அடிப்படையில் வந்து அவர் அந்த அந்த கதையை மிக அழகாக ஒரு கதையை அரசியல் சார்ந்த கருத்தை கதையாக இருக்க வேண்டிய கவனம் இருக்க வேணும். அந்த அந்த கவனம் இதில் இருக்குது, முழுமையாக இருக்குது என்றதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்க வேண்டாம். நான் முதலே சொன்ன மாதிரி சிறுகதைகள் குறித்த எனக்கு அந்த தாக்கம் ஏற்படுத்த சிறுகதைகளோட பரிச்சயம் இருந்தபடியே இந்த கதைகள் வந்து அவ்வளோ அந்த அளவு தூரத்துக்கு போகாட்டி கூட மிக நுண்ணிய இடங்களில் வந்து எனக்கு வந்து நழுவல் தந்திருக்குது. சிலவளை எனக்கு 2-3 வருஷம் கழித்து இந்த நழுவல் இன்னும் மிகப்பெரிய அற்புதமான கதையாக இருக்கலாம். அப்படி எனக்கு கணக்கு அனுபவங்கள் இருக்குது. இப்போ நந்தினி சிவர சில கதைகளை வந்து கதையே இல்லைன்னு சொல்லி போட்டு பிற்காலத்தில் அதை படிக்க வந்து எனக்கு அது மிக அற்புதமான கதைகளாக தெரிஞ்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே இந்த தொகுப்பில் இருக்க நழுவல் என்ற கதை வந்து இன்றைக்கு பேசப்படுற சமூக சாதிய மனநிலை சார்ந்தது, மனதில் இருக்கும் சாதின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை வந்து மிக நுட்பமான விடயத்தினூடாக வெளிப்படுத்தி இருக்குது. மூன்றாவது வந்து சுழிக்காற்று. சுழிக்காற்று நான் நம்புறேன், உண்மையான சம்பவத்தை வச்சு கொண்டு நீங்கள் கேட்டு எழுதிப்பீங்க நான் நம்புகிறேன். அதில் இருக்கிற 2 கிண்ணியாவுமே சரி அலம்பிலே சரி எனக்கு புதுசு இல்லை. ஆனால் அந்த சம்பவத்தை நீங்கள் சொன்ன ஒத்துக்கொள்கிற விஷயங்கள் வந்து ஓகே. ஆனால் அதை அந்த சம்பவத்தை சொல்லணுமென்ற விஷயம் இருந்த அளவுக்கு அதனுடைய மொழி வழக்கு சார்ந்தோ அதை சேர்க்க சார்ந்தோ வந்து அது முழுமை அடையலை. ஏன்னா 2 கதை அதுக்குள்ளே போய்கொண்டு இருக்குது. 2 கதையும் வந்து நீங்கள் இன்னொருக்கா திருப்பி செய்திருக்கலாம்னே தான் எனக்கு இருக்குது. ஏன்னா ஒன்று அந்த அரச ஊழியர்களாக இருந்த போராட்டத்தில் சிக்கப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. இதில் சொல்லப்படாத கதைகள் இருக்குது. அவங்க போராட்டத்துக்கு உதவி செய்ய வேண்டிய விருப்பம் இருக்கும், நிர்பந்தமும் இருக்கும். அதால் பாதிக்கப்பட்ட ஆட்களோட கதை இருக்குது. அதே நேரம் கிண்ணியாவில் இருக்கிற ஒரு முஸ்லீம் தரப்பு சார்ந்த கலாச்சார விளிம்புகளில் வெளியே வார பெண் பற்றின அந்த கதைகள் அது நீங்கள் ஒன்று ரெண்டு கதைகள் இருக்குது. ஒன்று ஜான் மாஸ்டர் மகள், அப்படிப்பட்ட தம்பியில் மகள் அந்த ஸ்போர்ட்ஸில் வந்தான் அவட அந்த மாதிரி விஷயங்களை பேசுகிற விஷயம் உண்டு. ரெண்டாவது ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலான திருமண உறவுகள் சார்ந்த விஷயங்களை பேசுகிறதுக்கு திருவண்ணாமலை, மூதூர், மட்டக்களப்பு, கிண்ணியா போன்ற பிரதேசங்கள் தான் இருக்குது. ஆனால் அந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட மிக கனதியான விடயங்களை வந்து இந்த கதையில் வந்து இன்னுமே வடிவாக கையாண்டிருக்கலாம் என்ற தொகுப்பு எனக்கு இருந்தது. ஏனென்றால் நாங்கள் சொல்லப்படுற உள்ளடக்கங்களுக்கு கூட கவனம் செலுத்துறது என்றதோடு சேர்த்து அது அதனுடைய படைப்பு சார்ந்த விஷயங்களை வந்து அதிக முக்கிய கவனம் செலுத்த வேணும். என்றால் நான் உண்மையாக அந்த இந்த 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 இது விஷயம் அழுத்தமாக வந்த காரணம் வந்து அண்மையில் நான் பிரசன்ன விதானகோட பரடைஸ் படம் பார்க்க அவர் சமகால பிரச்சனையை வந்து எவ்வளவு எவ்வளவு நேர்த்தியாகவும் கலை நயத்தோடையும் வந்து அந்த படத்தை ஆக்கியிருப்பார். அப்போ ஒரு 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 கதை பிரதி ஆக்கிக்க அது சொல்கிற உள்ளடக்கம் வந்து மிக முக்கியம். அதை நான் வந்து எப்போவுமே வலியுறுத்தி கொண்டிருப்பேன். என்றால் உள்ளடக்கமற்ற உள்ளடற்ற எந்த படைப்புகளை நான் கொண்டாடுறதுக்கு ரெடி இல்லை. அதே நேரம் வந்து வெறுமனமைக்கே உள்ளடக்கத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிற படைப்புகளை ஒரு இலக்கியமாக ஒரு சிறுகதையாக கொண்டாடுறதுக்கு எனக்கு தயக்கம் இருக்குது. இதில் மாதவி சொன்ன மாதிரி எனக்கு இவங்க தான் எழுத வேணும், புதுசாக ஒன்று எழுதக்கூடாது என்ற விருப்பம் எனக்கு இல்லை. நல்ல கிணத்துங்கிற ஆக்கங்கள் வந்து அப்படி செய்யப்பட்ட முயற்சி தான். அது வெறும் இளைஞர்களை சேர்த்து செய்யப்பட்ட கதை. அதில் எழுதப்பட்ட நாதாளி பூக்கள கதை சந்தர்ப்பம் கிடைச்ச அடுத்து படித்து பாருங்கள். அது மிக அற்புதமான தொகுப்பு. அந்த அதிலிருந்து செலக்ட் பண்ணப்படும். அதே மாதிரி இந்த அரமியத்தில் அரமியம் உண்மையாக நான் நம்புகிறேன். அரமியம் இவ்வளவு பெரிய தொடர்பு கொண்டிருக்கும் முதல் தொகுப்புகளை சேகரித்த பிறகு அதில் இருந்து செலக்ட் பண்ணப்பட்ட சில கதைகளை கொண்டாடுறது, முன்வைக்கப்பட்ட அந்த விஷயங்களை செய்கிறது வந்து பிரயோசனமாக இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த மூன்று கதைகள், ஒன்று சாதியா கதை வந்து சவுதிக்கு போய் இடம்பெயர்ந்து போன ஒரு ஆள் சவுதியில் இருக்கக்கூடிய தன்னோட அயல்வட்ட நட்போடையும் அவ முற்போக்கு சார்ந்து அவ தன்னுடைய இதுக்காண்டி போராட போகிறத பற்றி முன்னெடுத்த கதை இருக்கும். ரெண்டாவது வந்து சுழிக்காட்டு வந்து எங்களோட கடந்த கால யுத்தங்களில் அரச ஊழியராக வந்து ஒரு அடையாள அட்டை செய்து கொடுத்த ஒரு ஆள் தற்கொலை குண்டுதாரியின் அடையாள அட்டை கண்டுபிடிக்கப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்பு, அதோடு சேர்த்து அவருடைய வாழ்க்கை துணையை அமைச்சு கொண்ட ஒரு முஸ்லீம் சமூகத்தை இந்த பொண்ணை வாழ்க்கை துணையாக சேர்த்து கொண்டதால் ஏற்பட்ட பாதிப்பு, இது ரெண்டையும் சேர்த்து அந்த கதை பின்னப்பட்டிருக்கு. அதில் இந்த தொகுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கவனத்துரிய கதையாக வந்து நழுவல் இருக்கும். அது ஒரு சாதிய மனதுக்குள்ளே இருக்கிற சாதி பற்றின ஒரு நுட்பமான விவரிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த எனக்கு தந்த மூன்று கதைக்குள்ளே வந்து நான் நழுவல் கதையைத்தான் எனக்கு பிடிச்சதாக சொல்லிக்கொள்வேன். உண்மையில் அரமியத்தில் இந்த பின் பக்கம் வந்து நல்ல விஷயம். இந்த இதில் அந்த அது அவங்களை கேட்டுத்தான் போட்டுமே நம்புகிறேன். இதில் எழுத்தாளர்களுடைய தொடர்பெண்கள் இருக்குது. நீங்கள் அது இந்த கதைகளோட ஏற்படுற மனப்பதிவுகளை தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வதற்கு வசதியாக வந்து அந்த விஷயங்களையும் சேர்த்து இருக்கிறாங்க. ரெண்டாவது கன எழுத்தாளர்களை கன பேருக்கு தெரியாமல் இருக்கும் புது ஆக்கள் வந்து சேர்றாக்கள் இருப்பாங்க. ரெண்டு அறியப்பட்ட எழுத்தாளர்களோட மட்டுமே இலங்கையோட இலக்கியம் எங்கிக் கொள்ளக்கூடாதுன்றதில் நான் கவனமாக இருக்கிறேன்னா. நன்றி.